Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி டேஸ்டியாக தக்காளி தொக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து நீங்கள் ரைஸுக்கு ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டான்னா லஞ்ச் பாக்ஸ்க்கு கொண்டு போகலாம். ஈஸியாக நீங்கள் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட கூட சூப்பராக இருக்கும். சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாட்டு இருக்கும். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பழுத்த தக்காளி பழமாக எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவிட்டு இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோ ஒரு பேன் வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டையும் ட்ரை பேன்லேயே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துக்கிட்டு இதை ஆற வச்சுட்டு மிக்சியில் பொடி பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொட்டி வருதுல, இந்த அளவுக்கு வறுந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதை ஆற வச்சுட்டு மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தக்காளி கட் பண்ணி வச்சோம்ல, தக்காளியை நல்லா கழுவிட்டு இப்படி சின்னதாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளிக்கு தகுந்த மாதிரி புளி எடுத்துக்கோங்க. புளியில் உள்ள கொட்டை இந்த நாரெல்லாம் நீங்கள் எடுத்துருங்க. இது கூடவே இருபது பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். கல்லுப்பு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணியெலாம் ஆட் பண்ணாதீங்க. இந்த தக்காளியிலேருந்து ஜூஸ் வரும்ல, இதிலே வேகட்டும். மூடி வச்சிடலாம். பாருங்கள், தக்காளி நமக்கு நல்ல சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த அளவுக்கு வெந்த உடனே இதை கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா ஆறி இருக்குது. மிக்சி பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். வத்தத்தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதை இப்போ பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், மிக்சியில் வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். வெந்தயமும் கடுகும் வறுத்து இந்த அளவுக்கு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகும் உளுந்தும் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு பல் இருபத்தஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே பூண்டு அரைச்சிருக்கோம். இப்போ இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், பூண்டு இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல தக்காளி பேஸ்ட்டு, இதை ஆட் பண்ணிக்கோங்க.
உப்பு எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இதில் கால் டீஸ்பூன் மட்டும் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வெந்தயம் ஃப்ரை பண்ணி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், தக்காளி தொக்கு வந்து இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாள் கெடாமலே இருக்கும். ஆனால் இது சீக்கிரம் காலியாயிரும். நமக்கு இட்லி தோசைக்கு சாதத்துக்கு எல்லாத்துக்குமே இது ஒரு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இதில் நம்ம தண்ணியே ஆட் பண்ணலை, அதனால் இது வந்து எவ்வளோ நாள் வேணாலும் கெடாமலே இருக்கும். ஆனால் இது நமக்கு வந்து சீக்கிரம் காலியாயிரும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். இதில் ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்டியான தக்காளி தொக்கு இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இதில் வந்து ஒரு கரண்டி சோறு போட்டு நீங்கள் விரவி சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் குழம்பு வைக்க கூட தேவையில்லை. சூடான சாதம் ஆட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் மார்னிங் ரைஸ் மட்டும் ப்ரிப்பேர் பண்ணால் போதும். இதே மாதிரி நீங்கள் தொக்கு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஆயில் முட்டை இல்லைன்னா அப்பளம் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்படி ஈஸியாக லஞ்ச் பாக்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. இந்த தக்காளி தொக்கு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.